அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நவராத்திரி வழிபாட்டை எப்படி துவங்குவது? புதிதாக கொலு வைப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்யலாம்? வாங்க இந்த வீடியோல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நவ என்றால் 9 மற்றும் ராத்திரி என்றால் இரவு. இந்த 9 இரவுகளில் அன்னை தேவி துர்கா, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி போன்ற பல்வேறு வடிவங்களில் வழிபடப்படுகிறார். இந்து மதத்தில் நவராத்திரியின் 9 நாள் திருவிழா தீமைக்கு எதிரான நன்மையின் வெற்றியை கொண்டாடுகிறது. அக்டோபரை ஒட்டி புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இந்த நவராத்திரி பூசை புரட்டாசி மாதத்தில் அமாவாசை கழிந்த பூர்வபட்ச பிரதமை திதியில் ஆரம்பித்து நவமி முடிய செய்யப்பட வேண்டும். ஆகவே புரட்டாசி மாதத்தில் வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரை 9 நாளும் அனுஷ்டிக்கப்படும் நோன்பு சாரதா நவராத்திரி நோன்பு ஆகும். சாத் நவராத்திரி என்பது துர்காதேவி மற்றும் அவரது பல வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 9 நாள் இந்து பண்டிகையாகும். சரத் நவராத்திரி இந்த ஆண்டு 2024 அக்டோபர் 3 முதல் அக்டோபர் 12 வரை உள்ளது. இந்து மதத்தில் அன்னை தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான பண்டிகை என்பதால் இந்த திருவிழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. 9 நாட்கள்ல முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்யுங்க. முதல் 3 நாட்கள் துர்க்கையின் வழிபாடு, நடுவில் 3 நாட்கள் லக்ஷ்மி வழிபாடு, கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி வழிபாடு. முப்பெரும் சக்திகளில் ஒவ்வொரு சக்திக்கும் மும்மூன்று அம்சங்கள் உள்ளன. நவராத்திரியின் போது இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியாக விளங்கும் பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரை பூஜிக்கிறோம். இந்த நவராத்திரி 9 நாட்களிலும் ஒவ்வொரு அம்பிகையை ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்யுங்க. முதல் 3 நாட்கள் துர்காவிற்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதிக்கும் உரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யுங்க. முதல் நாள் மகா கணபதி பூஜையை முதலில் செய்யுங்க. அதனைத் தொடர்ந்து கலச ஆவாகனம் செய்யுங்க. பின் துர்கா அஷ்டோத்திரம் படித்து பூஜை செய்யுங்க. மகிஷாசுரமர்த்தினி மந்திரம் பாராயணம் செய்யுங்க. பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அட்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பிங்க.
அடுத்து இரண்டாம் நாள் இச்சா சக்தியான துர்க்கையை துர்கா அஷ்டோத்திரம், ஸ்ரீ லலிதா திரிசதி, ஸ்ரீ காமாட்சி மந்திர பாராயணம் செய்து வழிபாடு செய்யுங்க. பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபயோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜையை நிறைவு செய்யுங்க. அடுத்து மூன்றாம் நாள் துர்கா அஷ்டோத்திரம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலா பாராயணம் செய்து பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜை நிறைவு செய்யுங்க. அடுத்து நான்காம் நாள் ஸ்ரீ மகாலட்சுமியை தியானம் செய்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து பூஜை செய்யுங்க. ஸ்ரீ அன்னபூரண அஷ்டகம் மற்றும் அஷ்டலக்ஷ்மி மந்திரம் சொல்லி பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபயோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜை செய்யுங்க. அடுத்து ஐந்தாம் நாள் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், ஸ்ரீ கனகதாரா சோஸ்திரம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம், ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டகம் பாராயணம் செய்வது நன்மை பயக்கும். பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை செய்து சமர்ப்பித்து பூஜை செய்யுங்க. அடுத்து ஆறாம் நாள் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி சகஸ்ரநாம பூஜை செய்து பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜை செய்யுங்க. அடுத்து ஏழாம் நாள் சரஸ்வதி அஷ்டோத்திரம் படித்து பூஜை செய்து ஸ்ரீ சாரதா புஜங்க மந்திரம், ஸ்ரீ தேவி கடகமாலா படிக்க வேண்டும். பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை செய்து அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜை செய்யுங்க. அடுத்து எட்டாம் நாள் சரஸ்வதி நாமாவளி, ஸ்ரீ பவானி புஜங்கம், சரஸ்வதிக்கு உரிய பாடல்கள் மந்திரங்கள் சொல்லி இன்று தேவி நரசிம்ம வடிவில் சினம் தணிந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜை செய்யுங்க. அடுத்து ஒன்பதாம் நாள் சாமுண்டி மாதா அம்பு அங்குசம் தரித்த ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியாக தோன்றுகிறாள். சரஸ்வதி அஷ்டோத்திரம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து பூஜை முடிவில் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தீபியோ நமக என்று கூறி மலர்களுடன் குங்கும அர்ச்சதை ஆகியவற்றை அம்பாளுக்கு சமர்ப்பித்து பூஜை செய்யுங்க.
அடுத்து 10ஆம் நாள் வெற்றியை குறிக்கும் விஜயதசமி நாள் ஆகும். வெற்றி திருமகளாக தேவியை அலங்கரித்து நவநிதி பெற்று நீடூழி வாழ அம்பாளை வணங்குங்க. இந்த பிரபஞ்சத்தை காத்து அருளும் அன்னை சக்தி தேவி இந்த 9 நாட்களில் வழிபாடு செய்யப்படுகிறாள். அவளுடைய வடிவங்களுக்கு முடிவே இல்லை. தனது பக்தர்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் தீயவர்களை அழித்து தன் குழந்தைகளை காக்க ஒரு வடிவம் எடுக்கிறாள். அவள் தன் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்குகிறாள். அவள் அருளால்தான் பூமியில் நமது வாழ்க்கை இருக்கிறது. இந்த 9 நாள் திருவிழா தீமையின் மீது நன்மையின் வெற்றியை கொண்டாடுகிறது. உண்மையில் முழு வேதங்களின் கருப்பொருளும் நவராத்திரி விழாவில் பிரதிபலிக்கிறது. இந்த நவராத்திரி பூஜை எப்படி செய்வது? வீட்டை முறையாக சுத்தம் செய்யுங்க. பூஜை செய்பவர் அதிகாலையில் எழுந்து குளிக்க வேண்டும். 9 நாட்கள் அமைதியாக இருக்க சங்கல்பம் அல்லது முடிவு எடுக்க வேண்டும். 9 நாட்களில் மது, புகைத்தல், பான் மற்றும் தாம்பத்திய உறவு கூடாது. முதல் பூஜை விநாயகருக்கு செய்யுங்க. முதல் நாள் கலச ஸ்தாபனம் செய்ய வேண்டும். பிறகு தினசரி பூஜைகளை முடியுங்க. அம்பிகை சோஸ்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. கலசத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். காலை மாலை என இரு வேளை பூஜை செய்யுங்க. தினமும் இரவில் ஆரத்தி எடுக்க வேண்டும். தினமும் துர்கா ஸ்துதி, லக்ஷ்மி துதி, லலிதா சகஸ்ரநாமம் போன்றவற்றை 9 நாட்களும் நீர் மற்றும் பழங்களை உட்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளுங்க. 9 நாட்களும் சைவ உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். பெரும்பாலான மக்கள் 7வது, 8வது, 9வது நாள் மட்டுமே விரதம் அனுசரிக்கிறார்கள். நவராத்திரி விரதம் பட்டினி கிடக்கக்கூடாது அல்லது எண்ணெய் உணவுகளை உண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தில் உண்ணாவிரதம் இருக்க சிறந்த வழி சிறிய அளவிலான உணவை உண்பது. சால்ட்டுகள், பழங்கள், பால், தண்ணீர், புதிய சாறு, காய்கறி சாறுகள், தயிர் அல்லது எலுமிச்சை சாறு போன்றவற்றை குறுகிய இடைவெளியில சாப்பிடுங்க. நவராத்திரி 9 நாளும் விருந்தினர்களை அழைத்து உபசரியுங்க. அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ரவிக்கை துணி அல்லது வேறு ஏதாவது உபயோகிக்கும் பொருட்களை கொடுங்க. குறிப்பாக கன்னிப்பெண்களை அழைத்து அவர்களுக்கு உணவளித்து வெற்றிலை பாக்கு, வஸ்திரம் முதலியவற்றை வழங்குங்க. ஸோ நவராத்திரி பூஜை இந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி வழிபாடு செய்து அம்பாளின் ஆசியும் அனுக்கிரகமும் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.